சிறுகதை ஒன்று. குருவிக்கூடு. அசோகமித்திரன் எழுதியது. பாலு, மாடிக்கு போய் ஹார்மோனி பெட்டி எடுத்துட்டு வா என்று அம்மா சொன்னாள். அன்று சரஸ்வதி பூஜை. அந்த வீட்டில் ஹார்மோனிய பெட்டி மீது புத்தகங்களை அடுக்கி வைத்துத்தான் பூஜை செய்வது வழக்கம். பாலு மாடிப்படி ஏறி சென்றான். மாடியில் ஹார்மோனியம் ஒரு கள்ளிப்பெட்டியில் வைக்கப்பட்டு, அக்கள்ளிப்பெட்டி ஒரு பெரிய பிரம்பு தொட்டியிலுள் வைக்கப்பட்டு, அத்தொட்டி பரண் மீது ஏற்றி வைக்கப்பட்டிருந்தது. பாலு நாற்காலி மீது ஒரு ஸ்டூல் போட்டு ஏறி பரணை எட்டி பார்த்தான். கரப்பான், பாச்சை, எலிப்புழுக்கை எல்லா நாற்றமும் வீசியது. கைப்பட்ட இடத்திலெல்லாம் எத்தனையோ நாட்களாக படிந்திருந்த தூசி கலைந்து மேல் கிளம்பி மூச்சை அடைத்தது. தொட்டிலை ஒரு முறை அசைத்த பாலு சட்டென்று தன் கையை பின் இழுத்து கொண்டான். தொட்டிலுள் வைக்கப்பட்டிருந்த ஹார்மோனிய பெட்டிக்கு தொட்டிலின் உள்பக்க விளிம்பில் உள்ள இடைவெளியில் ஒரு குருவி கூடு இருந்தது. பாலு தொடாமல் எம்பி பார்த்தான். அக்குருவி கூட்டினுள் இரண்டு முட்டைகள் இருந்தன. ஏன் புத்தகங்களை எல்லாம் வெறும் பலகை மீது அடுக்கி வைக்கிறாய்? ஹார்மோனியம் எங்கே என்று அம்மா கேட்டாள். பிரம்பு தொட்டிலில் குருவி கூடு கட்டியிருக்கிறது. தொட்டிலில் கூடு கட்டியிருந்தால் என்ன? ஹார்மோனியத்திற்கு என்ன? தொட்டிலில்தான் ஹார்மோனியம் வைத்திருக்கிறோம். குருவி கூட்டை கலைக்காமல் ஹார்மோனியத்தை எடுக்க முடியாது. ஹார்மோனியம் இல்லாமல் சரஸ்வதி பூஜை எப்படி செய்கிறது? நம் வீட்டில் ஒரு வருஷம் கூட அப்படி நடந்ததே கிடையாதே. வேண்டாமா, புத்தகங்களை மட்டும் வைத்து சாமி கும்பிட்டு விடலாம். நகை வஸ்திரம் கூட சாத்த முடியாதே. புத்தகங்களையே அடுக்கி வைத்து நகை போட்டு அலங்காரம் செய்து விடலாமா? என்னமோ இந்த வீட்டில் எத்தனையோ வருஷமாக ஹார்மோனியம் இல்லாதபடி சரஸ்வதி பூஜை நடத்தியதே கிடையாது. இந்த தடவை இப்படி விட்டு போகிறதே. பாலு நோட்டு புத்தகங்களையும் புத்தகங்களையும் அடுக்கி வைத்தான். பூஜைக்காக புத்தகங்களை அவன் எந்த வருஷமும் இவ்வளவு அழகாகவும் சிரத்தையுடனும் அடுக்கி வைத்தது கிடையாது. வஸ்திரம் சாத்தின பிறகு நகை வைத்து ஜோடனை செய்யும் பொழுது இரு பக்கங்களிலும் சமமாக இடம் விட்டு சங்கிலியின் முகப்பு நன்றாக மத்தியில் தொங்குகிற மாதிரி வைத்தான். ஒரே முழம் கதம்பம்தான் பூஜைக்கென்று வைத்திருந்தார்கள். அதையும் சீராக வைத்தான். அன்று புரோகிதர் வரவில்லை. வீட்டுக்கு பெரிய பையனான அவனே அஷ்டோத்திர நாமாவளியை ஒவ்வொரு வரியாக எழுத்து கூட்டி படித்தான். ஒவ்வொரு நாமாவளிக்கும் புஷ்பத்தை காம்பகற்றி புத்தகங்கள் மீதும் அவைகளை சுற்றியும் மெதுவாக வைத்தான். வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம், தேங்காயை தவிர பாயாசம், வடையும் நிவேதனத்திற்கு வைத்திருந்தார்கள். பாலு கண்களை மூடிக்கொண்டு சரஸ்வதியை நிவேதனத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டினான். கடைசியில் கற்பூர ஆரத்தி காட்டும் பொழுது அவன் உடலில் மயிர்கூச்சம் ஏற்பட்டது. ஹார்மோனியம் வைத்து பூஜை செய்த எந்த சரஸ்வதி பூஜை என்றும் அவனுக்கு அப்படி ஒரு அனுபவம் ஏற்பட்டதில்லை. ஒரு வாரம் பொறுத்து மாடியில் சத்தம் அதிகமாகவே இருந்தது.
பாலு பரணியில் எட்டி பார்த்தான். கூட்டில் இரண்டு குருவி குஞ்சுகள் இருந்தன. அவைகளுக்கு இரையளித்துக் கொண்டிருந்த தாய்க்குருவி சற்று தூரம் பறந்து சென்று ஒரு ஜன்னல் கதவு மீது உட்கார்ந்து கொண்டது. நான்கைந்து மாதங்களுக்கு பிறகு ஒரு பழைய புத்தகத்தை தேடி எடுக்க வேண்டியிருந்தது. பாலு இம்முறையும் பரண் மீது இருந்த அந்த பிரம்பு தொட்டிலுள் எட்டி பார்த்தான். கூட்டினுள் உட்கார்ந்திருந்த பெரிய குருவி விற்றென்று வெளியே பறந்து போயிற்று. உள்ளே இம்முறை இரண்டு முட்டைகள் இருந்தன. அன்று பின்கட்டில் இருக்கும் அம்மாள் சாவி கொத்தை அவன் வீட்டில்தான் கொடுத்துவிட்டு ஆஸ்பத்திரிக்கு சென்றாள். அவளுடைய மூத்த மகள் பிரசவித்திருந்தாள். ஆண் குழந்தை, ஒன்பது பவுண்டு ஆறு தையல்கள் என்றார்கள். இரண்டு நாட்கள் மழை, பிறகு தொடர்ந்தாற்போல நன்றாக காய்ந்தது. மாலை ஆபீஸிலிருந்து பாலு திரும்பியவன் தூக்கி வாரி போட்டு கொண்டு நின்றான். ஹார்மோனிய பெட்டி கீழே ஒரு மூலையில் வைக்கப்பட்டிருந்தது. ஐயோ அம்மா, இதை எப்ப இறக்கி வச்சிங்க என்று அலறினான். பதிலுக்கு காத்திராமல் மாடிக்கு ஓடினான். பரண் மீது தொட்டி வைத்திருந்த இடம் காலியாக இருந்தது. பாலு கீழே இறங்கி, அம்மா, குருவி கூடு கட்டியிருந்ததே பார்க்கலையா? அந்த தொட்டி எங்கம்மா என்று கத்தினான். அந்த தொட்டிலத்தான் பின்கட்டில் பிறந்த குழந்தையை தொட்டிலிட அவன் அம்மா கொடுத்திருந்தாள். யாரோ ஒரு கூலியால்தான் பரண் மீது ஏறி தொட்டிலை கீழே இறக்கி வைத்தானாம். ஒரே வைக்கோலும் சிறு சிறு இறகுகளுமாக குருவிக்கூட்டை வெளியே தூக்கி போட்டாயிற்று. அந்த இரண்டு முட்டைகளும் கீழே விழுந்து உடைந்து போய்விட்டன. தரையில் அந்த இடத்தில் ஏதோ வெள்ளப்பாகு சிந்தின மாதிரி இருந்தது. பாலுவால் அன்று இரவு சாப்பிட முடியவில்லை. அன்று மட்டுமில்லை, அதற்கு அடுத்த நாளும் சாப்பிட முடியவில்லை. அதற்கு அடுத்தடுத்த நாட்களும் முடியவில்லை. அவன் வீட்டில் இருந்தவர்களுக்கெல்லாம் ஒருவித பயம் ஏற்பட்டுவிட்டது. பாலு மாடியில் இருந்தான். அவன் மாடிக்கு வரும்பொழுதெல்லாம் அந்த குருவி பறந்து போய் ஜன்னல் கதவு மீது உட்கார்ந்து கொள்ளும். அன்று அதை காணோம். பாலு அந்த ஜன்னல் கதவை பார்த்த மாதிரியே உட்கார்ந்திருந்தான். திடீரென்று எங்கிருந்தோ வந்த அந்த குருவி ஜன்னல் கதவு மீது உட்கார்ந்து கொண்டது. வந்து விட்டாயா, வந்து விட்டாயா, நீதானா நீதானா என்று கேட்டான் பாலு. ஆமாம், நான் தான், நானேதான் என்றது குருவி. உங்கள் மக்கள் பிறக்காமலேயே இறந்து விட்டார்களே. ஓஹோ, என் மக்கள் பிறக்காமலேயே இறந்து விட்டதற்காக நீ அழுகிறாயா என்று குருவி கேட்டது. ஐயோ, இப்படி ஆகிவிட்டதே, நான் என்ன பண்ணுவேன்? நீ என்ன பண்ண முடியும்? பாலுவின் அழுகை சடார் என்று நின்றது. என்ன சொல்கிறாய்? நீ என்ன சொல்கிறாய்? இல்லை, உன்னால் என்ன பண்ண முடியும்? உன்னையும் உன் குழந்தையையும் எவ்வளவு மாதங்கள் ஜாக்கிரதையாக காப்பாற்றினேன். பூஜை என்று கூட நான் உன்னை தொந்தரவு ஏதும் செய்யவில்லையே. நீ என்னை பார்ப்பதற்கு முன்னாலேயே இரண்டு தடவை குஞ்சு பொரித்திருக்கிறேன். எல்லாம் நல்லபடியாக இருந்ததால் இன்னும் அடுத்த இரண்டு தடவை குஞ்சு பொரிப்பேன். உன் மக்கள் பிறக்காமலேயே இறந்து விட்டார்களே, முட்டையை கீழே தள்ளி உடைத்து விட்டார்களே. சரி, ரொம்ப வருத்தமான விஷயம்தான். ஆனால் ஒரு பூனை பரண் மீது வந்திருந்தால் நான் அதை விரட்டியிருப்பேன். அடடா, எவ்வளவு அக்கறை உள்ளவன்!
நாள் முழுவதும் அல்லவா என் பக்கத்தில் உட்கார்ந்திருக்க வேண்டும். உனக்கு சௌகரியம் நேரும் போதும் மனதுக்கு எப்போதோ தோன்றும் பொழுதும் மட்டும்தானே நீ இங்கே வந்து என்னை பார்க்கிறாய், காக்கிறாய். பாலுவுக்கு குருவி ரொம்பவும் நன்றி கெட்டு இருப்பதாக தோன்றியது. ஆமாப்பா, பிறக்காத என் குழந்தைகளுக்காக ரொம்ப அழுகிறாயே, இப்போது அந்த தொட்டிலை ஒரு மனுஷ குஞ்சிக்காக தானே இங்கிருந்து எடுத்து போயிருக்கிறார்கள். பாலு கீழே இறங்கி போய்விடலாமா என்று நினைத்தான். அடேயப்பா, உன் தயவை நம்பித்தான் நான் வாழ்ந்த மாதிரியும் தவறியதால் எல்லா துக்கமும் உனக்கே வந்து விட்டது மாதிரியுமாக போகிறாயே. அது சரி, என் குஞ்சுகளுக்காக இவ்வளவு பறிகிறாயே, மூட்டை பூச்சி குஞ்சுகளை காலால் நசுக்குகிறாய், அவைகளும் குஞ்சுகள் தானே? பாலு மாடிப்படியே விரைந்தான். குருவி பறந்து போய்விட்டது. அப்புறம் எவ்வளவோ தடவைகள் முட்டையிட்டு குஞ்சு பொரித்தது. ஆனால் பாலுவுடன் அது மறுபடி பேசவில்லை. இந்த கதை அசோகமித்திரன் சிறுகதை தொகுப்பிலிருந்து எடுத்து.